ம்.
அதிமுக என்கிற எல்லாருக்குமான ஒரு அமைப்பு ஒரு குறிப்பிட்ட சாதிக்கான அமைப்பாக அது சிரித்து போயிருக்கும், அவ்வளவுதான்.
ம்.
அதனால் எடப்பாடி தலைமை வந்தது, எடப்பாடி அதை தன் தலைமையை தக்க வைத்து கொண்டது எல்லாமே தவறில்லை. அவரை ஒரு ஒற்றை தலைமையாக கொண்டு வந்து சேர்த்ததும் தவறில்லை. ஒரு உரையில் இரண்டு வாள் இருப்பது நியாயமே கிடையாது. அது எப்படி சொல்லுவீங்க?
ம்.
ஒரு உரைன்னா ஒரு வாள் தான் இருக்க முடியும். ஏன்னா ரெண்டு வாள் இருக்க மாதிரி பெரிய உரையாக எடுத்து வச்சிங்கன்னா எடுக்கும்போது கூட எந்த உரை உரையிலேருந்து எந்த வாளை எடுக்கிறதுன்னு உங்களுக்கே சந்தேகம் வந்துடும்.
ம்.
ஒரு உரைக்கு ஒரு வாள் தான், ஒருவர் தலைவர் தான். அதனால தான் என்ன பண்ணுறான், சில நேரங்களில் தலைமைக்கு தகுதியானவராக இருக்கிறாரு, வேறு வழி இல்லை, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் அவர் வந்து துணை முதல்வர்.
ம்.
இப்போ கட்சியில் அவர் தலைவர், இவர் தலைவருக்கு அப்புறம் இவர் வந்து செயற்படும் தலைவர்னு ஒன்று வைக்கிறான், ஒர்க்கிங் பிரசிடெண்ட்டு.
ம்.
அப்படின்னா மேலே இருக்கிற தலைவர் ஒர்க்கே பண்ணாத பிரசிடெண்ட்டா?
ம்.
அது வந்து it is a kind of compromise.